அனைவருக்கும் வணக்கம். நான் ரம்யா சந்தானலட்சுமி, சென்னையில் வசிக்கிறேன். எனது அம்மா மூலமாக தான் நான் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிட வகுப்பில் ஜாயின் பண்ணேன். அம்மா வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்ரீ குரு pothuvudaimoorrthy சார் பேசின வீடியோ அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் வந்துட்டு வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணும், அனைவராலும் ஜோதிடம் படிக்க முடியும் அப்படிங்கிற வார்த்தை என்னை வந்து இந்த ALP வகுப்பில் சேர தூண்டியது. இருந்தாலும் எனக்குள்ளே ஒரு கேள்வி இருந்தது. ஜோதிடங்கிறது ஒரு பெரிய கடல், அதில் நிறைய கணிதங்கள்லாம் இருக்கும், அதை என்னால் எப்படி படிக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே இருந்தது. இப்போ நான் கிளாஸில் சேர்ந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு ஜாதக கட்டத்தை பார்த்து என்னால் பலன் எடுக்கக்கூடிய அளவில் என்னை வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க. ஜோ ஜாதகம் அறிமுகம் இல்லாதவங்களும் எளிய முறையில் படிக்கக்கூடிய அளவில் இந்த பாடத்திட்டத்தை வடிவமைத்து கொடுத்து கொடுத்து அதை சாஃப்ட்வேர்லேயும் வந்து வடிவமைத்து கொடுத்த ஸ்ரீ குரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் அனை அனைத்து ஆசிரியர்களும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இந்த பாடத்திட்டங்களையும் இந்த சாஃப்ட்வேரையும் எப்படி பயன்படுத்தணுங்கிறதையும் க கற்றுக் கொடுத்ததுக்கு அனைத்து ஆசிரியர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இத்தருணத்தில் கோச் நல்லநாயகி அம்மாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த ALP வகுப்புல இருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, காலத்தை மாற்ற முடியாது, ஆனால் நம்ம நேரத்தை மாற்றி அமைச்சிக்க முடியும். சூழ்நிலையை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படிங்கிறத இந்த வகுப்பின் மூலம் நான் உணர்ந்து கொண்டேன். அடுத்து இந்த கர்மா கிளாஸ் வந்து என்னை வந்து மாற்றிய மாற்றியது. எவ்வாறுனா, எந்த மாதிரி நம்மளுக்கு கர்மா எங்கேருந்து, தாயின் வழியாக, தந்தையின் மூலமாக, அடுத்து சுயமாக நம்மளுக்கு வரக்கூடிய கர்மாவை வந்து தெளிவாக வந்து விளக்குனாங்க. அதிலிருந்து எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. அப்போ நான் வந்து எல்லாத்துக்கும் நான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்கவும் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து அனை அனைத்திற்கும் நன்றி சொல்லவும் நான் இதிலிருந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். இது எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு. இப்போ நான் இதை வந்து ப்ராக்டிஸில் இருக்கேன், எல்லாத்துக்கும் வந்து நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி இந்த கிளாஸில் நல்ல வார்த்தைகளை, பாசிட்டிவான வார்த்தைகளை பேசணும் அப்படிங்கிறதையும் க கற்று கற்றுக்கிட்டேன். இந்த கிளாஸ் வந்து இந்த கிளாஸில் நான் ஜாயின் பண்ணி எனக்குள்ள நிறைய மாற்றங்களை வந்து வந்திருக்கு. அதுக்கு அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.